அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நோய்களில் இருந்து விடுபட நம்மாழ்வார் பாடிய பாடல்களின் விளக்கம் பற்றி பார்ப்போமா? பிறவி என்னும் துயர் நீங்க வேண்டும் என்று அறிவு வழியில் நிற்பவர்கள் உடலை விட்டு தன் ஒளியுடைய அறிவு வடிவான தன் உயிரின் நிலையை அடைவதற்கு அறவுருவான பெரியவனை, செந்தன்மை உடையவனை மனதில் வைத்து தொழுகிறார்கள். எம்பெருமான் அடியவர்களுக்கு சேமநிதி போன்றவன். வினைகளை நீக்கும் மருந்தும் அவனே. ஐம்புலன்களால் அவர்கள் வருந்தாதபடி காக்கின்றான். எல்லா இடங்களிலும் எல்லோரையும் விட மேம்பட்டு மேலும் அப்பாற்பட்டு இன்ப எல்லையாகும் அவன் ஆயர் கொழுந்தானவன் என்கிறார் ஆழ்வார். பிறவித் துயரற ஞானத்தில் நின்று துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார் அரவணையாழி படை அந்தணனை மறவிய இன்று மனத்து வைப்பாரே. ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை தூயாமுதை பருகி பருகி என் மாயப்பிறவி மயர்வு அறுத்தேனே என்று இந்த இரு பாசுரங்கள் மூலம் மேற்கூறிய விளக்கத்தை சொல்கிறார் ஆழ்வார். ஆயர்களுக்கு கொழுந்தாய் வந்த கண்ணன் அவர்களால் அடியுண்டானே. எனக்கு மாணிக்கம் போன்றவன், ஒளி உருவானவன் அவன். தூய அமுதினை இங்கு இருந்தபடியே நுகர்ந்து நுகர்ந்து பிறவி காரணமாய் வரும் அறியாமையை போக்கினேன் என்கிறார் ஆழ்வார். ஆயர் கொழுந்தாள் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாயப்பிறவி மயர்வு அறுத்தேனே என்று கூறுகிறார். மயர்வு அற என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன்சுரர் கற்றையை அயர்வு இல் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசைவினையை என் சொல்லி யான் விடுவேனோ? பகவான் அறியாமையை போக்க என் நெஞ்சிலே நிலைக்கின்றான். அவன் அழகின் ஒளிக்கற்றை என்னை கவர்கிறது. மறதியில்லாத வானவர் இருப்புக்கு மூல காரணம் அவன். என் இசைவே தன்மயமாக்கி அருள் காட்டுகின்றான். அவனை என்ன குறை சொல்லி நான் விட்டு விலகுவேன்? விடுவேனோ என் விளக்கை, என் ஆவியை? நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்தும் விழிக்கும் பிரானையே. அதாவது அவன் விளக்கு அன்றோ? உரு மாய்ந்து போன என் உயிரை அவன் தானே வந்து உய்யக் கொண்டான்.
இளம் பருவ வயதை உடைய ஆய்ச்சியர்கள் கண்களில் தூதுவிட்டு அவர்கள் கண்களும் தன் கண்களும் கலக்கும்படி விழித்தானே, அப்படிப்பட்ட கண்ணனை எங்ஙனம் விடுவேன் என்கிறார் ஆழ்வார். பிரான் பெருநிலம் கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேய்ந்த முடியன் மராமரமெய்த மாயவன் என்னுள் இரானெனில் பின்னை யான் ஒட்டுவேனோ? அதாவது ஊழிக்காலத்தில் உலகத்தை வெளியே கொண்டு வந்து காப்பாற்றினவன் அவன். மலர் திருத்துழாய் அணிந்த அந்த எம்பெருமான் 7 மராமரங்களையும் எய்து வீரல் செயல் செய்து நப்பின்னையை மணம் முடித்தான். அப்படிப்பட்ட அவன் என் நெஞ்சில் இருக்காவிடில் நான் உடன்படுவேனோ? அப்படி சொல்றார் ஆழ்வார். யானொட்டி என்னுள் இருத்துவன் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்து எல் வானொட்டுமோய் நீ என்னை நெகிழ்க்கவே. நானாகவே நெஞ்சில் இருத்தவில்லை அவனை, அவனே வந்து குணங்களைக் காட்டி என்னை அறியாமலேயே கைப்பற்றி கொண்டான். தானே உடலில் பொருந்தி உயிரிலும் கலந்து விட்டான். இனி அவனை விலகி போகலாமா? விலகி போவேன் என்றால் அதற்கு உடன்படுவேனோ? என்னை நெகிழ்கிலும் என்னுடை நன்னெஞ்சந்தன்னை அகழ்விக்கத்தானும் கில்லானினி பின்னை நெடும்பனை தோள்மகிழ் பீடுடை முன்னை அமரர் முழு முதல் தானே. ஒருவேளை பிரிந்து விட்டாலும் என் நெஞ்சை அவனிலிருந்து பிரிக்கவே முடியாது. என் நெஞ்சை அகழ்விக்க அவனால் முடியாது. காரணம், நீண்ட தோள்களை உடைய நப்பின்னை உடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் வானவர் தலைவனான அவன் என் உயிருக்கு உயிர் அவனுக்கு அடிமையானது. அமரர் முழுமுதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுது ஈந்த ஆயர்கொழுந்தை அமரதழம்பயன் ஆவியன் ஆவி அமர தழுவிற்றி இனி அகலுமோ? பகவான் வானவர்களுக்கு முழு முதல் தலைவன், தேவர்களுக்கு அமுதத்தை கொடுத்து உதவியவன், அவனே ஆயர்களுக்கும் தலைவன். அவனை என் உயிர் கெட்டி நன்றாக துழாவி கலந்து ஒன்றுவிட்டது. இனிமேல் அவன் என்னை விட்டு விலகுவானோ? அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவல்லன் எம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பு இலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே.
அகன்று போக நினைத்தால் அவனும் அகன்றே இருப்பான். அவனை அடைய அணுகினால் தானும் அவர்களை அடைவான். இது என்னன்னா, நம்ம அவன் கிட்ட போகணும்னு நினைச்சா அவனும் நம்ம கிட்ட வருவானாம். அவன் கிட்ட போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா நம்மளை விட்டு அவன் தூரக்க போயிடுவானாம். அதாவது நம்ம ஒரு அடி அவன் முன்னாடி எடுத்து வச்சா அவன் கிட்ட போகணும்னு அவன் 10 அடி எடுத்து வச்சும் நம்ம கிட்ட வருவானாம். ஆனா அவன் கிட்ட நான் எதுக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அவனும் 10 என்ன 20 அடி தூரவே போயிடுவான். அதுக்காக தான் தினம் ஒரு தடவையாவது கோவிந்தா அப்படின்னு சொல்லவாது செய்யணும். கேசவா அப்படின்னு சொன்ன கிளேசங்கள் போறது இல்லையா? ஒரு அடி ஒரு